Hi friends, welcome back to channel. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். Ghee Mysore pak. கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக, கீ கம்மியாக, ஆனால் ரொம்ப டேஸ்டியாக வீட்லேயே எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் கடையில் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே டெக்ஸ்சர் அண்ட் டேஸ்ட் இருக்கும். ஆனால் ஸ்வீட் அண்ட் கீ கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மெஷர்மெண்ட்டை மிஸ் பண்ணாமல் வீட்டில் இதே ரேஷியோவில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக 8 இன்ச் ஒரு 9 இன்ச் ட்ரேயில் நீங்கள் பண்ணலாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு ட்ரே எடுத்து இந்த மாதிரி கீ வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி செட் பண்ணி வச்சுக்கோங்க. கடல மாவு வந்து 300 கிராம்ஸ் எடுத்திருக்கேங்க. அதுக்கு வந்து பர்ஃபெக்டாக கீ வந்து பார்த்திங்கன்னா 700 ml measure பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து கடல மாவில் ஒரு பாதி கீ வந்து ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி லம்ஸ் இல்லாமல் க்ரீமியாக வர மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீதி இருக்கிற கீ நம்ம குக் பண்ணும் போது யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி டெக்ஸ்சர் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ரெடியாக சைடில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்க போகிறோம். இந்த மெஷர்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 500 கிராம் சுகர் பர்ஃபெக்டாக இருக்கும். கூடவே ஒரு டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 275 ml add பண்ணிக்கோங்க, பர்ஃபெக்டாக வரும். ஸோ நல்லா இந்த மாதிரி எல்லாத்தையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது பாயில் ஆகி நல்லா ஒன் ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் பாயில் பண்ண விடுங்க. இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கடல மாவு அண்ட் அந்த கீ மிக்சர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இதோட ஆட் பண்ணி இந்த மாதிரி ஸ்டிர் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். லோ ஃப்ளேமில் வச்சு கண்டினியூஸாக இந்த மாதிரி ஸ்டிர் பண்ணிக்கிட்டே இருங்க. ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு நல்லா குக் ஆகி கெட்டியாக வர வரைக்கும் பார்த்திங்கன்னா இதை நம்ம கை விடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி லிக்விடாக இருக்கிறது கொஞ்சம் திக்காக வர கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம இதை மிக்ஸ் பண்ண போகிறோங்க. ஸோ பிஞ்ச் ஆஃப் கார்டமமும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு அதே மாதிரி கை விடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி லிக்விடாக இருக்கிற கன்சிஸ்டன்சி மாறி கொஞ்சம் திக்கன் ஆகும் போது நம்ம வந்து ஏற்கனவே நம்ம மெஷர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா கீ, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஆட் பண்ணி கிண்டி விட்டுட்டே இருக்க போகிறோம். இந்த மெஷர்மெண்ட் எக்ஸாக்ட்லி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 ஹவர்ஸ்க்கு மேலே ஆகுங்க. ஸோ அது வரைக்கும் உங்களுக்கு கையில் நின்று இந்த மாதிரி கிண்டிகிட்டு இருக்க கஷ்டமாக இருக்குன்னா ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வந்து பிரேக் எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பிரேக்னால் கம்ப்ளீட்டாக ஸ்டிர் பண்ணாமல் இருக்க முடியாது, கொஞ்சம் லைட்டாக ஸ்டிர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி திக்காக வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கீ ஆட் பண்ணிகிட்டே இருக்கணும். கீ ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறீங்க அப்படிங்கும் போது நம்ம ஊற்றின கீ வந்து கம்ப்ளீட்டாக இந்த மாவோட மிக்ஸ் ஆகி அப்சர்வ் பண்ணியிருக்கோங்க. அந்த ஸ்டேஜ் வந்து திரும்பவும் திக்கன் ஆகும் போது திரும்பவும் கொஞ்சம் கீ ஆட் பண்ண போகிறோம்.
கம்ப்ளீட்டா இது என்டயர் ப்ராசஸையும் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தாங்க பண்ணணும். மறந்து கூட மீடியம் ஃப்ளேம்க்கு மாற்றிடாதீங்க. அப்புறம் ரொம்ப அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். பக்காவாக கன்சிஸ்டன்சியும் உங்களுக்கு வராது. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக சைட்லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்கன் ஆகுங்க. ஒரு மாதிரி கொஞ்சம் ரைஸ் ஆகி அந்த டெக்ஸ்சர் கொஞ்சம் மாறின மாதிரி இருக்கும். இந்த டைமில் வந்து நம்ம ஆல்மோஸ்ட் லைக் 70% ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லேருந்து மாவு திக்கன் ஆகிட்டு நம்ம இந்த ஸ்டேஜுக்கு வர வரைக்குமே கீயை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்க போகிறோங்க. ஸோ நீங்கள் மிக்ஸ் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா திரும்பவும் வந்து அது நல்ல க்ரீமியாக மாறும். அகெயின் க்ரீமியாக மாறுது அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து குக் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம மிக்ஸ் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் வந்து இந்த ஃபோல்டிங்ஸ் எல்லாம் மாறாமல் அப்படியே இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக இந்த மாவை எடுத்து லைட்டாக கையில் வந்து ரோல் பண்ணி பாருங்கள். ரோல் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணிங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து அந்த ரா ஸ்மெல் போயிட்டு மைசூர் பாக் டேஸ்ட் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி ரவுண்டாக உங்களுக்கு வந்து வரணும். லைக் ரொம்ப லிக்விடாகவும் இல்லாமல் கரையாமல் நமக்கு ஒரு உருண்டை பிடிக்கும் போது அது பர்ஃபெக்டாக வந்து உருண்டை நம்ம ப்ரெஸ் பண்ணுற ஷேப்பில் அது இருக்கணும். இருந்தால் நீங்கள் வந்து ட்ரேக்கு மாற்றிட்டு செட் பண்ணிடலாம். ஸோ இப்போ இந்த ட்ரேக்கு மாற்றிட்டு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய கீ எல்லாம் ஆட் பண்ணலைங்க. ஸோ அதனால் நீங்கள் கடையில் வாங்குற மாதிரி ரொம்ப கீ அந்த மாதிரி இருக்காது. ப்ராப்பராக பர்ஃபெக்டாக ஆனால் கன்சிஸ்டன்சியும் டேஸ்ட்டும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ராஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ப்ரெஸ் பண்ணி ஒரு ஈவன் ஷேப்பில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு 2 to 3 hours வந்து ரூம் டெம்பரேச்சரில் ரெஸ்ட் பண்ண விட்டுருங்க. 2-3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்து நம்ம ஃப்ளிப் பண்ணிவிட்டு நமக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரூம் டெம்பரேச்சரில் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக 4 to 5 days வரைக்குமே கெட்டு போகாமல் நல்லாவே இருக்குங்க. ரெஃப்ரிஜரேட் பண்ணிங்கன்னா நீங்கள் கடையில் வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரி தான் 10 to 15 days வரைக்கும் தாராளமாக நீங்கள் சாப்பிடலாம். மைசூர் பாக் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் வந்து கடையில் வாங்குறது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை இதே ரேஷியோவில் ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோ வேணால் சாப்பிடலாம், திகட்டாமல் ஸ்வீட்டும் கம்மியாக அதே டேஸ்ட் அண்ட் டெக்ஸ்சரோட செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது மைசூர் பாக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.